அன்பார்ந்தோர்க்கெல்லாம் என் அன்பு வணக்கங்கள். இன்று உங்களுடன் லக்னாதிபதி ஒன்பதிலே இருப்பவர் யோகத்திலே சிறப்பவர் என்கிற தலைப்பிலே தான் என்னுடைய ஜோதிட கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். சுபஸ்தானங்களே ஒரு ஜாதகத்துல ஒன்று அஞ்சு ஒன்பது எல்லா ஜாதகருக்கும் உங்களுக்கும் தெரியும். அதுலேயும் அந்த ஒன்பதாம் இடம் என்பது மிக உயர்வுகளை குறிக்கக்கூடிய இடம். இந்த ஒன்பதாம் இடம் சிறப்பவைகளை. இந்த உலகத்தில் எதுவெல்லாம் நன்மையோ, எதுவெல்லாம் மனிதனுக்கு ஒரு நல்ல பெயரை தரக்கூடியதோ, சிறப்பை தரக்கூடியதோ, அதையெல்லாம் அந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறது. ஒழுக்கம், நேர்மை, சத்தியம், தர்மம், நியாயம், இது எல்லாம் அந்த ஒன்பதுக்குள்ளே தான். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று வள்ளுவ பெருந்தகை சொன்னார் அல்லவா? ஒழுக்கம் தான் ஒரு மனிதனுக்கு மேன்மையை தரக்கூடியது. அதனால் அந்த ஒழுக்கத்தை உயிரை விட உயர்வாக கருத வேண்டும் என்று வள்ளுவ பெருந்தகை குறிப்பிடுவார். அப்படிப்பட்ட அந்த ஒழுக்கத்தை குறிக்கிறது அந்த ஒன்பதாம் இடம் தான். நீங்க லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தாலே அந்த ஜாதகர் ஒழுக்கம் உள்ளவராக இருப்பார், நேர்மை உள்ளவராக இருப்பார். தர்ம சிந்தனை, நியாய சிந்தனை, அற நெறியுடன் வாழ வேண்டும் என்பது அந்த இந்த எண்ணங்கள் எல்லாம் என்ன லக்ன அந்த லக்னம்ங்கிறது லக்னாதிபதிங்கிறவர் ஜாதகர் குறிக்கிறவர். இந்த ஒன்பதாம் இடம் அனைத்து உயர்வான தன்மைகளையும் குறிக்கிற இடம் இந்த ஒன்பதாம் இடம். அப்ப லக்னாதிபதி ஒன்பதிலே போய் அமருகிற போது ஜாதகர் ஒன்பதாம் இடத்துல போய் அமருகிறார் என்று பொருள் கொள்ள வேண்டும். அப்ப ஜாதகர் ஒன்பதாம் இடத்திலே போய் அமருகிற போது அந்த ஜாதகர் ஒன்பதாம் இடத்திற்குரிய தன்மைகளை கொண்ட வாழ்க்கை முறைகளோடு வாழ்ந்து கொண்டிருப்பார். நல்லவராக, ஒழுக்கம் உள்ளவராக, சிறந்தவராக, தர்ம சிந்தனை உள்ளவராக, பெரியவர்களெல்லாம் மதிப்பவராக, நல்ல அதிர்ஷ்ட வாய் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதிர்ஷ்டம் என்ன? வாய்ப்புகள், சிறந்த வாழ்க்கையில் தேவையான சிறந்த உயர்வுக்கான வாழ்க்கையினோட உயர்வுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த ஒன்பது லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்தில் அமருகிற போது அந்த வாய்ப்புகள் கிடைக்கும், சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும், சமூகத்தில் உயர்வுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீகத்தை குறிக்கிறதும் ஒன்பது தான், கடவுளையே குறிப்பது ஒன்பதாம் இடம். மொத்தமாக ராசி அமைப்புகளில் கும்ப வீடு ஆன்மீக வீடு என்று குறிப்பிடப்படும். ராசி அமைப்புகளில் பனிரெண்டு கட்டங்களில் பொதுவான ராசி அமைப்புகளில் ஒன்னாம் இடம் மாசம் மேசம் என்று அப்படியே எண்ணி ரிஷபம் ரெண்டு மூணு மிதுனம் நாலு கடகம் அஞ்சு சிம்மம் ஆறு கன்னி ஏழு துலாம் எட்டு விருச்சகம், ஒன்பது தனுசு, பத்து மகரம், பதினொன்னு கும்பம், பன்னெண்டு மீனம் வருகிறது அல்லவா? அந்த கும்பம் என்கிற அந்த வீடு ஆன்மீக வீடு என்று ஜோதிடத்தில் குறிப்பிடப்படுகிறது. அதே போல லக்னம் யாருக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னம் எந்த வீட்டில் அமைந்திருக்கிறதோ அந்த லக்னத்திலிருந்து எண்ணி வந்தால் ஒன்பதாம் வீடு ஆன்மீகத்தை, கடவுளையே குறிக்கிற இடம் அந்த ஒன்பதாம் இடம். அப்போ லக்னாதிபதி ஒன்பதிலே அமர்ந்தால் அந்த ஜாதகர் எவ்வளவு உயர்வான எண்ணமுடையவராக இருப்பார், செயலுள்ளவராக இருப்பார் என்பதை நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள். தந்தையும் குறிக்கும் ஒன்பதாம் இடம். தந்தையின் மீது அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் மரியாதையும் செலுத்துவார் ஜாதகர். அது மட்டுமல்ல, தந்தையால் ஜாதகருக்கும் நல்ல யோகம், ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். பொதுவாகவே தந்தை மகன் குழந்தைகளுக்கு நல்லதான் பண்ணுவாங்க. ஆனால் அந்த லக்னாதிபதி ஒன்பதிலேயே போய் அமருகிற போது தந்தையால் மிகப்பெரிய அளவு கடந்த பிரியத்திற்கும் ஒரு தந்தையால் அடையக்கூடிய உயர்ந்த அதிகபட்ச நன்மைகளுக்கும் அந்த ஜாதகர் காரணமாவார். பெரியவர்களை நல்லா மதிப்பாங்க. குரு குரு குருவை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அவர்களை அவர்களை மிகுந்த உயரிய மரியாதையோடு நடந்து கொள்வார்கள். குரு ஸ்தானத்தில் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் எந்த நிலையிலே அவர்களுக்கு அவர்கள் குருவாக வருகிறார், தொழிலையோ அல்லது கல்வியிலேயோ அவங்களோட பழகிறவங்களை வயதுல மூத்த அவர்களுக்கு அறிவு சொல்லக்கூடியவர்களையோ நல்ல உயர்வான அவர்கள் மதிப்பார். சமூகத்தில் முதல்ல பெரியவங்களால நல்ல மதிப்பு கொடுப்பார். லக்னாதிபதி ஒன்பதுல இருந்தாலே பெரியவர்களுக்கு நல்ல மதிப்பு கொடுத்தா அடக்கமா நல்லா பழகுவார். ஒழுக்கம்னாலே அப்புறம் எல்லாம் வந்துருமில்ல. இந்த ஒன்பதுனாலே ஒழுக்கம், நல்ல தர்ம ஆன்மீக பணிகள்ல அதிகமாக ஈடுபடுவார். ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக பணிகள், கடவுள் பணிகள், நல்ல ஏராளமான நல்ல ஏராளமான கடவுள் பணிகளை செய்வார். வெளிநாட்டு யோகமும் உண்டு. ஏன்னா ஒன்பது வந்து தொலைதூர பயணத்தை குறிக்கிறது. ஒன்பதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் இருக்கு. மூணாம் இடம் சிறுதூர பயணம், ஒரு பக்கத்து ஊருக்கு போறது, இந்த வீதியிலிருந்து அந்த வீதிக்கு போறது, இந்த வா பகுதியில் அந்த பகுதிக்கு போறது, கொஞ்சம் தூரம் ஒரு ஒரு குறிப்பிட்ட தொலைவில் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் இந்த மாதிரி ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் இப்படி ஒரு குறுகிய ஊர்களுக்கு போயிட்டு வர்றது. இது குறுகிய தூரத்தை மூணாம் இடம் குறிக்கும். அதுக்கு நேர் ஒன்பதாம் இடம் தொலை தூரம், நீண்ட தூர பயணம். நீண்ட தூரம்னா எவ்வளவு? நீண்ட தூரத்துக்கு என்ன கணக்கு இருக்கு? தொலை தூரம்னா நம்ம இருக்கிற வீட்டிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் பக்கத்துல தான் போயிட்டு வந்து பத்து கிலோமீட்டர் அப்படின்னு சொன்னா ரைட்டு. தூரமாக போயிட்டு ஒரு நூறு கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் போனால் இந்த வெளியூர் போயிட்டு வந்தப்பா அப்படின்னு சொல்ற தொலைதூரம், வெகு தூரம் பயணம் போயிட்டு வந்து ஒரே சடவா டயர்டா இருக்குன்னு சொல்றோம்ல. அப்போ அந்த தொலை தூரம்ங்கிறதுக்கு அளவு என்ன? அளவு கிடையாது. நீண்ட தூரம், நீண்ட தூரத்திற்கு அளவு நம்ம போறோம்னா இந்த உலகத்தினுடைய எல்லை தான் தொலைதூரம். தொலை தூரத்திற்கு எவ்வளவு தூரம் தான் தொலைதூரம் கிடையாது. அதனால அது வெளிநாட்டு வாழ்க்கைக்கும் அந்த யோகத்தையும் தரும்.
கடலை தாண்டி போனாலும் தொலை தூரம் தான். ஆகாய விமானத்திலே பறந்து சென்றாலும் அது தொலை தூரம் தான். எந்த நாட்டுக்கு, எந்த தேசத்துக்கு, எந்த மூலைக்கு போனாலும் தொலை தூரம் தான். அல்லது ஒரு விஞ்ஞானியை வானத்துல போறானே ஆ ஆகாய உயரத்துல, அதுவும் தொலை தூரம் தான். அப்போ ஒன்பதாம் இடம் என்பது தொலை தூரத்தை குறிக்கும், மூணாம் என்பது சிறு தூரத்தை குறிக்கும். அதனால லக்னாதிபதி மூணுல இருந்தா உள்ளூர் பயணங்கள்ல அதிக ஈடுபாடு இருக்கும். ஏற்கனவே நான் ஒன்னாம் அதிபதி மூணுல இருந்த என்பத என்கிற அந்த ஜோதிட கருத்துக்களில் உங்களிடத்துல சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி லக்னாதிபதி ஒன்பதுல இருக்கிற போது தொலை தூரம், அவர் எவ்வளவு தூரம் வேணாலும் பயணம் செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கும். வெளிநாட்டிலே வாழக்கூடிய ஆசை இருந்தால் அந்த யோகமும் அந்த தசாபுத்தியிலே நடக்கும். ஆகவே ஒன்பதாம் அதி ஒன் ஒன்னா ஒன்னாம் அதிபதி என்கிற அந்த லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு சிறந்த எண்ணங்கள், சிறந்த செயல்கள், பெரியோரை மதிக்கிற தன்மை, தந்தை மீது அன்பு காட்டுகிற தன்மை, தந்தையால் நல்ல யோகங்களை அனுபவிக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டு பயணம், சமூகத்தில் நல்ல உயர்ந்த பெயர், நற்பெயருடையவராக, அவரை பார்த்தாலே அவர் நல்லவர் என்று யாராக இருந்தாலும் அவரை பாராட்டக்கூடிய, போற்றக்கூடிய நற்பெயருடையவராக அந்த ஜாதகர் இருப்பார். அதே போல வாழ்க்கைக்கு தேவையான முன்னேற்றம் என்கிற வாய்ப்புகளும், அதிர்ஷ்டம் என்று சொல்லப்படுகிற சிறந்த வாய்ப்புகளும் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் என்று அன்புடன் உங்களிடத்திலே கூறி, அடுத்த காணொலியில் லக்னாதிபதி பத்தாம் இடத்திலே இருந்தால் என்ன பலன் என்கிற தலைப்பிலே உங்களோடு பேசுகிறேன். எப்பொழுதும் போல் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.